சரவணன் தான் டெலஸ்கோப்ல பிள்ளைங்களுக்கு அத்தனை விண்கோள்களையும் வந்து காட்ட போகிறார்.
வணக்கம், என் பேர் ஈனி எட்வின் நிசாந்த்ராஜ்.
மிக சிறப்பான ஒரு நிகழ்வு.
நான் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளியில் 8ஆம் வகுப்பு படிக்கிறேன்.
நம்ம பள்ளியிலே முதன் முறையாக வந்து பேர் பிடிச்சிருக்கக்கூடிய சரவணன் அவர்களுக்கு
நான் செஞ்ச ப்ராஜெக்ட் பேர் ஸ்மார்ட் கிளாஸ் ஃபார் பிளைண்ட். இது வந்து பார்வையற்ற மாற்றுத்திறனாளிக்காக செஞ்சது. இது வந்து சிறுவர்களோ பெரியவர்களோ யார் வேணால் போடலாம். இப்போ நம்ம வந்து ஒரு ஆக்சிடெண்ட்டை தவிர்க்கிறதுக்காக நான் அதை செஞ்சுருக்கேன். பார்வை இல்லாதவங்களாம் வந்து செவுத்துல முட்டிடுவாங்க, இல்லைன்னா கீழே விழும்போது மரத்தில் ஏதாவது முட்டிக்குவாங்க. இப்போ நம்ம ஏதோ ஆக்சிடெண்ட்டாக ஆக போகுது, இப்போ ஏதோ காரு பஸ்ஸு அந்த மாதிரி ஏதோ வந்து ஸ்பீடாக வருது. இப்போ நம்ம க்ராஸ் பண்ணுற மாதிரி யாரும் கைக்கில் இல்லைன்னா வந்து நம்ம போகும்போது வந்து திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி ஆகிடுது.
குழந்தைங்க கிட்ட ஏன், எதற்கு, எப்படிங்கிற அறிவு ஊட்டக்கூடிய எல்லாருமே வந்து மிக சிறந்ததுதான்.
அதனால் ஒரு அடியிலேயே ஒன்றரை அடியிலேயே வந்து நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம்.
பிரகலாதர் பார்த்தீங்கன்னா பெரிய ஆன்மீகவாதி, எல்லா கோயிலும் போயிட்டு இருப்பாங்க.
அதே மாதிரி தான் இப்போ நம்ம ரோட்டில் போகிறோம், தெரியாமல் வந்து இடிக்கிறாங்க.
ஆனா மூட நம்பிக்கைகளை தகர்த்தெறிந்து பேசுறதுல பிரகலாதுக்கு இன்னைக்கு அதை விட சரவணனோட என்னோட சந்திப்பு ஏற்கனவே ஒரு தடவை நடந்திருந்தாலும் இவ்வளவு டீட்டெயில்டா வந்து கிடையாது.
நம்மளுக்கு தெரியும் நம்ம பார்வையற்றவங்க, மற்றவங்களுக்கு தெரியாதனால வந்து இதை செஞ்சுருக்கோம். அதே மாதிரி பார்வையற்றவங்க வந்து ஸ்டிக்கு பயன்படுத்துறது வந்து ஒரு கஷ்டமாக இருக்கும்.
இன்னைக்கு தான் முதல் முறையாக நம்ம இன்னும் சொல்ல போனா ஒன்றியத்திலே முதல் முறையாக நடக்கக்கூடிய படிப்படியா குழந்தைங்களுக்கு அறிவியல் சார்ந்த ஒவ்வொரு நிகழ்வுகளையும் நம்ம வந்து செய்ய முடியும்.
அதனால் இது வந்து கண்ணாடி மாதிரி போட்டிருக்காங்கண்ணா. இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து எனக்கு வந்து 10,000 ரூபா வந்திருக்கு. இது வந்து இன்ஸ்பிரே அவார்ட்லேருந்து நாங்கள் இது பண்ணியிருக்கோம்.
அதனால அவங்க ரெண்டு பேரும் செய்யக்கூடிய சிறப்பு வந்து குழந்தைங்களுக்கு செய்யக்கூடியது மிகப்பெரியது.
அதனால் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து வந்திருக்குங்கண்ணா.
அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கிளாப்.
அது
என்ன பிறகு அதை அப்படியே கண்டினியூ ஆகி அவங்க டெலஸ்கோப் வச்சோடனே வானத்தில் இருக்கக்கூடிய வந்து உற்றுநோக்கின பிறகு பேரண்ட்ஸ் வந்து பிள்ளைங்களை கூட்டிட்டு போகலாம்.
நாங்கள் நிறைய இடத்துல பார்த்துருக்கோம், பார்வையற்றவங்க வந்து ஸ்டிக்கை ஊனிகிட்டே போவாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கே கஷ்டமாக இருந்திருக்கும். அதனால் வந்து இந்த ஸ்மார்ட் கிளாஸ் ஃபார் பிளைண்டை கண்டுபிடிச்சேங்கண்ணா.
இத்தனை பேரண்ட் வந்திருக்கிறது உண்மையிலுமே ஒரு மகிழ்ச்சி, நம்ம ஒரு உற்சாகத்துக்கு.
ம்.